அத்தி போரம் செல்வதற்கு அச்ச பயமாகும் அத்தி போரம் செல்வதற்கு அச்ச பயமாகும் அண்ணாயே மலர் அண்ணாயே அண்ணாயே மலர் அண்ணாயே. கேளுங்கள் கோவிந்தா,
தங்கா
அத்தி நகரம் செல்ல வேண்டும் தங்கா என்று சொல்லியிருக்கிறீர்களே, அத்தி நகரம் செல்வதற்கு அச்சமும் பயம் இருக்குது, ஏன் தெரியுமா
சொல்லியிருக்கிறாயே, அப்படி அத்திமா நகரம் செல்வதற்கு என்ன உனக்கு மனிதியிலே அச்சம் இருக்கிறது?
அண்ணா?
தங்கா
என் இருந்த கூந்தல் முடியாமலே நான் மிதித்தேன் அண்ணா அவன் தாத்தாலே. கேளுங்கள் அண்ணா,
தங்கா,
அன்று நாளையில் பாவியான சுயோதனன் தம்பியான துச்சோதனனை விடுத்து அசினாபுர வீதியில் அண்ணா என் 60 மார் கூந்தலை பிடித்து தர தரா என்று அண்ணன் மனைவி தாய்க்கு சமம் என்று தெரியாமல் 60 படியத்தி ஆடையை கலைத்து அவமரியாதை செய்த நாளில் எங்களை பகடையாடி பறித்து காட்டுக்கு ஓட்டக்கூடிய நேரத்தில் நான் சபதம் வைத்திருக்கிறேன் அண்ணா.
ஆமாம், விடுத்து, ஆமாம் என்று தெரியாமல் களத்தி செய்யக்கூடிய நாள் நேரத்தில் என்னவென்று
எந்த துணை மீதில் அமரும்படியாக தெரிவித்தாயோ அந்த துணை முறிந்து அன்னை நீ மடியும் வரை அசீனாபுரத்தில் கால் வைக்க மாட்டேன் என்று நான் வைத்த சபதமானது முடியாமல் எப்படி அண்ணா நான் அத்தி நகரம் செல்வது?
தெரிவித்தாயோ கால் வைக்க மாட்டேன் என்று இது உனக்கு ஒரு சந்தேகமா?
ஆமண்ணா.
அம்மா, சென்றால் அதுக்கு என்ன சென்றால் அதுக்கு என்ன பாஞ்சாலி, அந்நாளையில் அசினாபுரத்திலே நீ வைத்திருக்கக்கூடிய சபர்தம் என்பது உண்மை.
அண்ணா, ஆம்,
ஆனாலும் அங்கே என்ன உருவத்தில் நீ சபர்தம் மேற்கொண்டாய்?
பாஞ்சாலி உருவத்திலே நான் சபதம் வைத்திருக்கிறேன்.
ஆனால் இப்ப நீ வந்திருக்கக்கூடிய உருவமானது
இப்போ நான் வந்திருக்கிறது குரத்தியாக வந்திருக்கிறேன்.
பாஞ்சாலியாக மட்டுமே இந்த 12 முடியும் காலம் வரை அசினாபுரம் போகக்கூடாது. இப்படி குருத்தையா சென்றால் அதிலே தோஷம் ஒன்றும் இல்லையே, நீ ஏன் கவலைப்படுகிறாய்?
அண்ணா,
குருத்தையாக சென்றால் அதிலே எந்த ஒரு பாவமும் இல்லை.
குரத்தியாக செல்வதிலே குற்றமில்லை, பாஞ்சாலியாக தான் அசினாபுரம் செல்லக்கூடாது.
செல்லக்கூடாது.
சரி அண்ணா, அத்தி நகரம் செல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆமா,
அத்தி நகரமானது நான் தங்கை பாஞ்சாலியா இருந்தாலும் குறைவேடத்தில் இருக்கிறேன்.
இருக்கிறாய்.
நான் ஒரே ஒருத்தியே எப்படின்னா செல்வது? அத்தனை பயமா இருக்கிறது.
தங்கா, உன்னை மட்டும் தனித்து நான் அனுப்பிவிட்டு நான் மட்டும் இங்கே அமர்ந்திருப்பேனா?
என்ன செய்வீர்கள்?
நான் உன்னோடு வருவண்டா.
நல்லா இருக்குதுன்னா நான் குரத்தியா இருந்தாலும் நீ கூட வந்ததே உண்டானால் கூட பார்த்த உடனே தெரிஞ்சு கொள்வார்கள்.
காரணம்
ஆண்டவர் வருகிறார், கூட இருக்கிறது பாஞ்சாலி தான் வேடத்தை மாற்றி அழைத்து வருகிறார் என்று உலகம் அறிந்து விடாதண்ணா.
தங்கா, அப்படி உலக கண்ணுக்கு நான் கண்ணனாக தெரியாதபடியும் இந்த என் தங்கை கண்ணுக்கு அண்ணனாக தோற்றமளிக்கும்படி நான் எப்படி வரவே போகிறேன்?
எப்படி
நான் வந்தாவாணி. தங்கா, உனக்கு ஒரு கஷ்டமும் இல்லாதபடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளையும் உன் அருகிலே நான் அண்ணனாக காட்சியளிக்க வேண்டுமே. ஆனாலும் இன்று உன் கூடைக்குள்ள நான் ஒரு வண்டா வருவண்டா, நீ கவலைப்பட வேண்டாம்.
அண்ணா?
தங்கா,
என் கூட வண்டாக கூடையில் இருக்கிற
ஆமா,
நான் தனித்து செல்லக்கூடிய நேரத்தில் நீ இருக்கிறன்னு நான் எப்படி நான் தெரிஞ்சுக்க முடியும்?
20 ரூபாய் எடுத்துங்க, 20 ரூபாய் எடுத்துங்க.
எப்படி
நீ நான் செல்லக்கூடிய நேரத்திலே உள்ள வண்டாக இருக்கிற, நீ இருக்கிறத நான் எப்படி நான் தெரிந்து கொள்ள முடியும்?
வண்டா இருப்பது உன் கண்ணுக்கு நான் தோற்றமாகும் படியாக நான் வர வேண்டுமேயானால்
நீ இருக்கிறியோ இல்லையோன்னு நான் பயந்து அஞ்சி பயந்தல்லவா போகணும். கண்ணுக்கு தெரிந்தால் பயம் இல்லாம செல்லலாம்.
அஞ்ச வேண்டாம் அம்மா.
கண்ணுக்கு தெரியாது இருக்கிற போது பயம் இருக்கும் இல்லைன்னா.
அப்படி உன் கண்ணுக்கு நான் தெரியும். ஒரு தும்பியா ஒரு தங்கா, இந்த அண்ணன் கண்ணன் உன் அருகிலே இருப்பதை உன் கண்ணுக்கு தோற்றமாகும்படி ஒரு தும்பியாக உருவத்தை மாற்றி உன் கண்ணுக்கு தோற்றம் தெரியும் போலவே நான் சுழண்டு சுழண்டு வருவேன். அதை பார்த்தால் அண்ணன் இருப்பார் என்று நீ அறிந்து கொள்ளலாம்.
சரி அண்ணா, நீ இருக்கிறென்று நான் மனதிலே தெரிந்து விடுவேன்.
ஆமா,
அசினாபுரம் என்பது வெகு தொலைவாக உள்ளது.
உள்ளது.
அப்படி நான் ஒரு பெண்ணாக இருக்கிறேன். அத்தி நகரத்திலே சென்று அசினாபுரத்திலிருந்து மீண்டும் என் நாட்டுக்கு வராம அங்கே தங்கும்படியாக நேரம் ஆகிவிட்டார். எங்க வீட்டுல இதை சொல்ல மாட்டாங்களா? குறை சொல்லாம நீ சேர்த்திக்குவார்களா?
தங்கா, அதாவது நீ இப்ப தரித்திருக்கக்கூடிய வேடமானது குரத்தி உருவம்.
ஆமா.
இந்த குரத்தியாக இருக்கக்கூடிய இனத்தை சேர்ந்தவர்கள் பகலிலே எங்க வேண்டும் என்றாலும் செல்லலாம். தனித்து சென்றாலும் சரி, இருவர் சென்றாலும் சரி. ஆனால் மாலை நேரத்தில் ஒருவர் சென்றால் மீண்டும் வீட்டுக்கு வந்துடணும். அப்படி வீட்டுக்கு வரலன்னா ஜாதி வழக்கப்படி சேர்த்த மாட்டாங்க. அதுக்காக உன்னை நான் தனித்து அனுப்புவது கிடையாது.
வேற என்ன செய்வீர்கள்
இளைய கணவன் சகாதேவனை ஒரு குழந்தையாக உற்பணம் பண்ணி உன்னோடு அனுப்புகிறேன். குழந்தை கூட இருந்தா எப்போதுமே பாதுகாப்பு உண்டுமா, பயப்படாத.
அண்ணா? என் சிறிய கணவனை கை குழந்தையாக செய்து தருகிற என் கணவரும் குழந்தையா இருக்கிறார், நீயும் வண்டா இருக்கிற.
ஆமா, இருக்கிறேன்.
நான் அத்தி நகரத்திலே சென்று அந்த அரசனால் எனக்கு ஏதாகிலும் ஆபத்து ஏற்பட்டா யாருன்னா காப்பாற்ற முடியும்?
இதையும் தாட்டி அந்த அரசனால் உனக்கு ஏதாகிலும் ஒரு இழிவு வந்தால் உன்னுடைய கணவன் அந்நாளையில் பாஞ்சால நாட்டிலே வில்லை வளைத்து உன்னை கைப்பிடித்து வந்த அர்ஜுனனை உன்னை போலவே குறவனாக அசினாபுரம் அனுப்புகிறேன். அவன் வந்து உன்னை காப்பாற்றுவான்.
சரி அண்ணா, என் கணவர் குறவராக வேடம் தரித்து வந்து காப்பாத்திட்டோம்.
சரி,
சரி, அத்தி நகரத்துக்கு என்னை எதுக்கு அனுப்புறாங்க? எனக்கு என்ன வேலை இருக்கிறது?
அத்திமா நகரிலே சென்று அங்கிருக்கக்கூடியவர்களுக்கு நீ உள்ளது உள்ளதுபடி குறி சொல்ல வேண்டும். குறி சொல்லி அவர்களிடத்திலே சன்னல் பெற்று வரணுமா?
அத்தி நகரத்திலே சென்று குறி சொல்லி சன்னல் பெற்று வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிற, குறி சொல்லணும்னு சொல்லியிருக்கிற.
ஆமா ஆமாம்மா.
நாவே தவறாமலே அண்ணாயே கண்ணாயே கேளுங்கள் அண்ணா,
அங்கா
அத்தி நகரத்திலே சென்று குறி சொல்ல வேண்டும் என்று சொல்லியிருக்கிற.
ஆமா,
அவங்க மனதில் இருக்கக்கூடிய கேட்கக்கூடிய குறிகளை நான் சொல்லணும்.
சொல்ல வேண்டும்.
சொல்வதற்கு என் நாவு தவறாமல் நல் ஓசை தரணும், கோடு தவறாமல் குறி சொல்லணும்.
சரி, ஆகட்டும்.
அப்படி சொல்ல வேண்டுமே ஆனால் இந்த குறபாசையெல்லாம்.
ஆனால்